அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வாராஹி தேவி வழிபாடு செய்பவர்கள் தீபம் ஏற்றும் போது தினம்தோறும் இல்லம்தோறும் தினம்தோறும் தீபம் ஏற்றுங்க. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தீபம் ஏற்றுங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது வாராகி தேவிக்காக நீங்கள் எண்ணெய் வாங்கி வைக்கிறீங்க இல்லையா, அந்த எண்ணெயில் இந்த ஒரு பொருளை போட்டு வச்சிருங்க. நீங்கள் அரை லிட்டர் வாங்கினாலும் சரி, கால் லிட்டர் வாங்கினாலும் சரி, இல்லைங்க நான் அப்பப்போ தான் வாங்கி ஏற்றுவேன், இல்லைங்க நான் மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன், நான் 5 தீப எண்ணெயில் ஏற்றுவேன், நான் வராகி பஞ்ச தீப வசிய எண்ணெய் வாங்கி ஏற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் உபயோகப்படுத்தினாலும் சரிங்க, அந்த எண்ணெய் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததும் அந்த எண்ணெய் டப்பாவை திறந்து இந்த ஒரு பொருளை நீங்கள் முதல்ல போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு தினம்தோறும் தீபம் ஏற்றுங்க. வீட்டில் தீய சக்தி, எதிரி தொல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காதுங்க. அதுக்காண்டி இப்போ என்னமோ நான் கூடுதலான விலையுள்ள ஒரு பொருளை சொல்ல போகிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான், ஒரு ரூபா கூட இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செஞ்சாலும் ரொம்ப முக்கியம் நம்பிக்கை தாங்க. நான் சொல்கிறது 50 பைசாக்கு நீங்கள் ஒரு கற்பூரம் வாங்கி பொருத்தினாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் பெருசாக அஸ்வமேத யாகம் செய்தாலும் சரி, அங்கே உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களுக்கான பலனை கொடுக்குங்க. தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வீட்டில் கண்டிப்பாக மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா சொல்லிக் கொடுங்க. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே 6 மணி ஆயிடுச்சுன்னா தீபம் ஏற்றணுமா, கார்த்திகை மாதம் ஆச்சுன்னா வாசலில் தீபம் ஏற்றணும், மார்கழி மாதத்தில் காலையில் தீபம் ஏற்றணும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் ஏற்றணும். ஒரு 10 15 சொல்லிக் கொடுங்க. ஒரு 1 2வது அதில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதை நிறைய பேர் இப்போ செய்கிறதில்ல. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக செய்கிறாங்க. ஆனால் அது ஒரு கடமையே, கரெக்டாக செய்யணும். வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு, அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது, அடுத்து புரட்டாசி அமாவாசை வரப்போகுது, தீபாவளி வரப்போகுது, என்னென்ன செய்யணும், வரலட்சுமி விரதம் வருதா, விதவிதமாக வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய எண்ணங்கள் வாங்கணும் செய்யணுங்கிறதுல தான் இருக்குது. எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். வாங்கணும் செய்யணுங்கிறதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈடுபாடு இருக்கோ அந்த அளவுக்கு அதில் உங்களுக்கு பக்தி இருக்கணுங்க. பக்தியோடு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சரி, என்ன வாங்கணும்னு என்ன பொருளுங்க போட்டு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு மிளகுங்க. ஒரே ஒரு மிளகு, அது வால் மிளகாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். வால் மிளகு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சமையலறையில் வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த மிளகை ஒன்றே ஒன்று எடுத்து போட்டு வச்சுருங்க. மறுபடியும் சொல்கிறேன், அது நெய், நான் நெய் வச்சுருக்கேங்க போடலாமா, நல்லெண்ணெய் போடலாமா, இழுப்ப எண்ணெய் போடலாமா, 5 தீப எண்ணெய் வச்சுருக்கேன் போடலாமா, நான் உங்கள்கிட்ட தாங்க தீப எண்ணெய் வாங்கினேன் அதில் போடலாமா, போட்டு வச்சிடலாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு அதில் ஒரு மிளகை போட்டு வச்சுருங்க. 10 லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு மிளகு போடலாமான்லாம் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆன்மீகத்தில் என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்கன்னா இதை மாதிரி சில கேள்விகள் நிறைய பேர் கேட்குறாங்க. குறைந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு மிளகுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கு மேலே அதிகமாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் மிளகை சேர்த்து போட்டுக்கோங்க, தவறு கிடையாது.
போட்டுட்டு தீப எண்ணெயெல்லாம் காலியான பிறகு அந்த மிளகை கொண்டு போய் உங்கள் வீட்டு வெளியில் கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு எரிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், கண்திஷ்டி தோஷங்களும் இருக்காது, தீய சக்திகளின் பாதிப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்காதுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் நீங்கள் செய்துக்க விரும்பினாலும், ஒவ்வொரு பஞ்சமி திதியும் குங்கும அர்ச்சனை நடக்கு. அந்த குங்கும அர்ச்சனையில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்துக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.